இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நாமல் ராஜபக்ச செய்த மிக பெரும் மோசடி இப்போது அம்பலத்திற்கு வந்திருப்பதாகவும், கிட்டத்தட்ட எழுநூறு லட்சங்கள் வரையிலே இந்தியாவினுடைய ஒரு நிறுவனத்திடமிருந்து வாங்கி அதனை தன்னுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார் நாமல் ராஜபக்ச என்ற விடயமும் இப்போது வெளிவந்திருக்கின்றது. நாமல் ராஜபக்ச உட்பட அவருடைய நண்பரும் இப்போது கைது செய்யப்பட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகளை இந்த அரசாங்கம் மிக தீவிரமாக செய்து வருவதாகவும், இதிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் இந்த இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த சுரேஷ் சாலே சிக்கப் போகின்றார் என்ற விடயங்களும் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த நாமல் ராஜபக்ச தொடர்பான ஒரு மிக முக்கியமான வழக்கு, அதுவும் இன்னும் ஒரு கோணத்திலிருந்து இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக இப்போது தென்னிலங்கை சிங்கள ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்தியாவுடைய கிறிஸ் நிறுவனம், அதாவது இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்கின்ற கிறிஸ் நிறுவனம் இலங்கையிலே முதலீடுகளை போட்டிருந்தது. எனவே அந்த கிறிஸ் நிறுவனம் முதலீடுகளை ஆரம்பிக்கின்ற போது அப்போது இந்த கட்ட பஞ்சாயத்து வேலைகளை செய்து கொண்டிருந்தது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே ராஜபக்சக்கள் தரப்பு, அதாவது நாமல் ராஜபக்ச தரப்பு தலையிட்டிருப்பதாகவும், அதிலே இந்த கிறிஸ் நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற குப்தா அவர்களிடம் சென்று இலங்கையிலே ரக்பி விளையாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு ஏதும் நிதியுதவி செய்யும்படி கேட்டிருக்கின்றார்கள். இதற்கிணங்க அந்த கிறிஸ் நிறுவனமும் நாமல் ராஜபக்ச, அதாவது நேரடியாக கொடுக்காவிட்டாலும் குறிப்பாக நாமல் ராஜபக்சவுடைய நண்பராக இருக்கின்ற நண்பர் ஒருவர் என்று சொல்லப்படுகின்ற நிமல் பெரேரா என்று சொல்லப்படுகின்ற நபருடைய வங்கி கணக்குக்கு இரண்டு வங்கி கணக்குகளிலே எழு எழுநூறு லட்சம், அதாவது எழுபது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே கொடுத்திருக்கின்றார்களாம் இந்த கிறிஸ் நிறுவனம். அதாவது இலங்கையிலே ரக்பி விளையாட்டை ஊக்குவிக்கும்படி சொல்லி இருக்கின்றார்கள். இதற்கிணங்க அந்த எழுபது லட்சம், அந்த எழுபது மில் எழு எழுநூறு லட்சம் என்று சொல்லப்படுகிற எழுபது மில்லியனானது இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் பெறப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்று பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த நிமால் பெரேரா அந்த பணத்தை இரண்டு தடவைகளிலே நாமல் ராஜபக்சவிடம் கையளித்து விட்டாராம். அந்த எழுபது மில்லியனையும் நாமல் ராஜபக்சவிடம் கையளித்து விட்டாராம். எனவே கையளிக்கப்பட்ட பின்னர் அந்த பணம் எங்கே போனது என்று தெரியாது. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சூப்பர் செவன் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரக்பி விளையாட்டு தொடரானது இடம்பெறுகின்ற போது அதிலே பிரீமியர் ஸ்போர்ட்ஸ் லிமிடெட் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம் தான் அந்த நிகழ்வுகளை நடத்தியிருந்தது. எனவே அந்த நிறுவனத்திற்கு இந்த எழுபது மில்லியனையும் கொடுத்து விட்டதாக நாமல் ராஜபக்ச அந்த காலகட்டங்களில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது அது தொடர்பாக இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பிரீமியர் ஸ்போர்ட்ஸ் லிமிடெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனத்தை நாடி இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது கேட்டிருக்கின்றார்கள். இந்த பணம் உங்களுக்கு தான் வந்ததா என்று கேட்கின்ற போது அப்படி ஒரு பணமும் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை அந்த காலகட்டத்தில் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், அந்த நிறுவனத்திற்கு தான் பணம் கொடுக்கப்பட்டது. அதாவது அந்த விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு அந்த பிரீமியர் ஸ்போர்ட்ஸ் லிமிடெட்டுக்கு தான் பணம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி இருக்கின்றார். ஆனால் இதில் இரண்டு பேருக்குமே இடையிலே, அதாவது நாமல் ராஜபக்ச சொல்கின்ற கருத்துக்கும் அந்த நிறுவனம் சொல்கின்ற கருத்திற்கும் எந்தவித தொடர்புமே இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதனால் இந்த பணம் நாமல் ராஜபக்ச தான் தன்னுடைய சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார், கட்சி தேவைகளுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள், அல்லது சொத்து சேர்ப்பு விடயங்களுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே போது இந்த நிதி மோசடி பிரிவு, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது நீதிமன்றத்தை நாடி இதன் அடிப்படையிலே அந்த, அதாவது இந்த குப்தா என்று சொல்லப்படுகின்ற இந்த கிறிஸ் நிறுவனம் முதலாவது பணம் கொடுத்திருந்த நாமல் ராஜபக்சவுடைய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற நிமல் பெரேராவிடமும் விசாரணை நடத்தி இருப்பதாகவும், அத்தோடு இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே அந்த விளையாட்டு போட்டிகளை, அந்த சூப்பர் செவன் என்று சொல்லப்படுகின்ற ரக்பி விளையாட்டு போட்டிகளை நடத்திய பிரீமியர் ஸ்போர்ட்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தினுடைய பதில், அதாவது பதில் தலைவர் தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதிலே அல்லது விசாரணைகளை மேற்கொண்டதிலே அந்த பணம் நாமல் ராஜபக்சவிடம் சென்ற பின்னர் வெளியே வரவில்லை என்ற உண்மைகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இந்த விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டு இன்னும் ஒரு கோணத்திலே முடுக்கிவிடப்பட்டு நாமல் ராஜபக்ச சார்ந்த வங்கி கணக்குகள் அத்தனையுமே இப்போது சோதனையிடப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே நாமல் ராஜபக்சவிடம் மீண்டும் ஒரு முறை விசாரணைகள் இடம்பெறலாம், கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு, அதாவது இனி எப்போது என்பது என்ற ஒரு கேள்வி மிக பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. எனவே நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள் நிதி மோசடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். எனவே நாமல் ராஜபக்ச இப்படியான முறைகேடுகளை செய்திருக்கின்றார் என்ற அறிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது விளையாட்டு போட்டிக்கு பயன்படுத்தப்பட்டது நிதி என்று சொல்லி, ஆனால் அதனை நாமல் ராஜபக்சவை பயன்படுத்தி விட்டார் என்பது உறுதியாகி இருக்கின்றது என்ற அறிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இப்போது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்ற விடயமானது தீவிர பேசு பொருளாக இருக்கின்றது. அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அத்தனை ஆதாரங்களும் கிடைத்து விட்டது, நாங்கள் இதனை இனி ஒன்றொன்றாக வெளியே கொண்டு வருவோம் என்று இந்த அரசு குறிப்பிட்டிருந்தாலும் இன்னும் காலம் தாழ்த்தப்பட்டு கொண்டிருப்பது என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் இந்த காலம் தாழ்த்துதல் விடயத்தை எதிரணியினர் இந்த அரசுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாகவே திருப்பி விடுகின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் இதனை காரணம் காட்டி ஆட்சியை பிடித்திருந்தார்கள். இப்போது இந்த கத்தோலிக்க திருச்சபையை ஏமாத்தி வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் இந்த அரசுக்கு எதிராக எதிரணியினர் குற்றம் சுமத்தி வருகின்ற போதுதான் இப்போது இந்த அரசாங்கம், அதாவது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், பிமல் ரத்நாயக்கவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டு இருவருமே இந்த விடயத்தை இரண்டு பேருமே இந்த விடயம் தொடர்பாக ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். மிக விரைவிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அந்த காலப்பகுதியிலே இராணுவ அதாவது இராணுவ பிரிவினுடைய புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பாக இருந்த சுரேஷ் சாலே மீது நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது, அல்லது சுரேஷ் சாலே தொடர்பான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது, பிள்ளையான் தொடர்பான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த ஆதாரங்கள் அத்தனையுமே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இந்த சேனல் ஃபோர் தொலைக்காட்சியிலே ஆதாரங்களை வெளிப்படுத்தி இருந்து இந்த அசாத் மௌலானாவிடமிருந்து பெறப்பட்டது. எனவே அசாத் மௌலானாவை இலங்கை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு விட்டார்கள். மிக விரைவிலே அவரை நாட்டிற்கு கொண்டு வந்து இந்த விசாரணைகளை முடுக்கிவிட்டு இந்த அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அவருடைய வாக்குமூலத்திற்கிணங்க சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றது என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது சிறையிலே பிள்ளையான் இருந்தார், ஆனாலும் பிள்ளையானோடு சில இராணுவ அதிகாரிகள் தொடர்பிலே இருந்தார்கள் என்றும் இராணுவ புலனாய்வாளர்கள் தொடர்பிலே இருந்தார்கள் என்றும் அதற்கு இராணுவ புலனாய்வு துறையினுடைய தலைவரான சுரேஷ் சாலேயும் உடந்தையார் இருந்து உடந்தையாக இருந்தார் என்றும், எனவே ஒரு சில அடிப்படைவாதிகளை குறிவைத்த அந்த ஒரு சில அடிப்படைவாதிகளின் ஊடாக இந்த குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற விடயமும் தான் அவரால் சொல்லப்பட்டிருந்தது. எனவே இந்த விடயம் அதாவது எதிர்வருகின்ற காலங்களிலே அசாத் மௌலானா நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட்டு அசாத் மௌலானாவினுடைய அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதிலே ஒன்று இந்த விடயத்தில் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த இடத்திலே இதற்கு முன்னர் மூன்று ஜனாதிபதிகளினுடைய அறிக்கைகள் வெளிவந்து விட்டது. அதிலும் மிக முக்கியமாக இந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த நல்லாட்சி காலத்திலே ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஒரு ஆணைக்குழு ஒன்றை நிறுவியிருந்தார். அந்த ஆணைக்குழு அறிக்கையானது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியான இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே வெளியாகி இருந்தது. எனவே கோட்டாபய ராஜபக்சவிடம் பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் அந்த அறிக்கை எங்கே சென்றது என்று கூட தெரியாத நிலை காணப்பட்டது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவாலும் ஒரு ஆணைக்குழு இந்த இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கான ஆணைக்குழுக்கள் நிறுவப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையையும் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காக அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது போன்று இருக்கின்றது என்பதுதான் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் உட்பட இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய கருத்தாக இருந்தது. எனவே இந்த இரண்டு பேரிலும் நம்பிக்கை இல்லை என்பதால் தான் கத்தோலிக்க திருச்சபை இந்த அரசாங்கத்தை முழுமையாக நம்புகின்றது. காலம் தாழ்த்தினாலும் விசாரணைகள் சரியாக இடம்பெறுகின்றது என்ற கோணத்திலே இன்னும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருக்கின்ற கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் கூட இன்னும் அதற்கு எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. காலம் தாழ்த்தினாலும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. அதற்கிணங்க இப்போது இந்த அசாத் மௌலானாவை நாட்டிற்குள்ளே கொண்டு வந்து அந்த இரண்டு ஜனாதிபதிகளும் மேற்கொண்ட அந்த ஆணைக்குழு அறிக்கைகளை கடந்து புதியதொரு ஆணைக்குழு அறிக்கை அல்லது புதியதொரு விசாரணை ஒன்று இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது வரையிலே செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே மிக விரைவிலே அசாத் மௌலானா நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட போகின்றார். அவர் நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட்டால் நிச்சயமாக அவர் இந்த சேனல் போவிலே குறிப்பிட்ட ஆதாரங்களை கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் இந்த வலையிலே சிக்கப் போகின்றார்கள், அந்த பெரும் முதலைகளும் சிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.